திருச்செந்தூர் கடற்கரையை காப்பாற்றுங்கள். ஆட்சியாளர்களே, அரசியல்வாதிகளே, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அற்புதமாக வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிற திருச்செந்தூர் கடற்கரை முருகப்பெருமானுடைய ஆலயம், அந்த தெய்வீக கடற்கரை, லட்சோப லட்ச மக்கள் வந்து தீர்த்தமாடி பாசத்தோடு இறைவனை வணங்கி செல்லுகிற அந்த கடற்கரை, எம்பெருமான் முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் செய்து அங்கே லட்சாப லட்ச மக்கள் கூடியிருக்கிற இடத்தில் ஒரு பெரிய சூரத்தனத்தை அறுத்தறிகிற அந்த தெய்வீக கடற்கரையை காணவில்லை ஐயா, காணவில்லை ஐயா. ஏன் ஐயா இப்படி பண்ணுகிறீர்கள்? எங்கள் கோயில்கள் எல்லாம் தூஷணிக்கப்படுகிற நிலையில் இருக்கிறதே. திருச்செந்தூர் கடற்கரை தூண்டில் வளைவு அழைக்கிற அமைக்கிறோம் என்று சொல்லி அந்த கற்களை போட்டுவிட்டு கடல் அப்படியே மட்டம் மேலே ஏறி ஏறி மக்கள் நடமாட முடியாத நிலைக்கு அந்த கடல் அத்தனையும் சுருட்டி கொண்டு போகிறே. சூரசம்ஹாரம் முடித்து அப்பன் பகவான் முருகப்பெருமான் உட்காரக்கூடிய மேடையை கடல் சூழக்கூடிய நிலைக்கு தள்ளிவிட்டீர்களே. எங்கள் ஐயா அவதாரபதி ஐயா உட்கார்ந்திருக்கிற இடத்திலிருந்து சரியாக பத்தடிக்குள் கடல் சூழ்ந்து இருக்கிறதே, உங்களுக்கு தெரியவில்லையா? ஏன் இந்த இழிநிலையை செய்கிறீர்கள்? யோசித்து பாருங்கள். ஒரு இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக அங்கே மீனவர்கள் குடித்தனமே கிடையாதே. அது குடி வைத்தது தவறென்று சொல்லவில்லை, அவருடைய வாழ்வாதாரம். ஆனாலும் கடற்கரையிலிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்துக்குத்தான் வீடு கட்டணம் என்பது சட்டம்தானே. அந்த சட்டத்தை நீங்கள் அந்த வீடு கட்டுகிற அன்பர்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்க வேண்டாமா? ஐநூறு மீட்டருக்கு அங்கே வீடு கட்டுங்க, இல்லை ஊருக்குள்ளே வீடை கட்டி தோணியை மட்டும் போட்டு உங்கள் தொழிலை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. இப்போ அந்த மீனவர் சமுதாயம் பாவம் என்ன செய்யும்? அங்கே ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது, அங்கே கடற்கரை பக்கம் வரைக்கும் வந்து இப்பொழுது தூண்டில் வளைவு வேண்டும் என்று சொன்னால் அந்த மக்களுக்காக நீங்களும் அதை செய்து கொடுக்கிறீர்கள். செய்கின்ற பொழுது நம் முன்னோர்களெல்லாம் உண்டு பண்ணி வைத்த ஒரு அற்புதமான கலாச்சாரம், உலகமே வந்து வணங்கி செல்லக்கூடிய ஒரு திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அந்த அற்புதமான கோவில் வளாகம் காணாமல் போகிறதே. உங்களுக்கு இரக்கமில்லையா? அந்த தெய்வ அருள் உங்களுக்கு சொல்லவில்லையா? முருகப்பெருமான் உங்கள் கனவுகளிலே வந்து சொல்லித் தரவில்லையா? எங்கள் லட்சோப லட்ச மக்களுடைய மனமும் ஏங்கி தவிக்கிறதே ஐயா. ஆட்சியாளர்களே, அந்த தொகுதியில் இருக்கிற அரசியல்வாதிகளே, கொஞ்சம் கவனியுங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கலாச்சாரத்தையே அழிக்கும் முகமாக பல செயல்கள் அரங்கேறி கொண்டு நடத்தியிருப்பதை கொஞ்சம் கவனியுங்கள் மக்களே. நீங்கள் தான் உங்கள் மக்களெல்லாம் என்ன செய்றீங்க மக்கா? இந்து மக்களெல்லாம் வாரீங்க, உங்களுக்கு நினச்சதை நினச்சி குளிச்சுட்டு கூப்பிட்டு போய்கிட்டே இருக்கீங்க. ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா? நீங்கள் எல்லாரும் ஒன்று சேருங்கள். இந்து தர்மவாதிகளே, நீங்கள் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.
எந்த விதத்திலும் எந்த மனிதனும் கெட்டுப்போகணும் என்று நாங்கள் யாருமே நினைக்கவில்லை. அந்த மக்களும் வாழட்டும். ஆனால் அதற்காக இதுதான் சரியான முடிவு என்று நீங்கள் எடுப்பது இன்று போட்டிருக்க தூண்டில் வளைவு என்ற பெயரிலே திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய வழிபாட்டு நிகழ்வுகளை அழிக்கிற செயலாக இருக்கிறது. அதை நான் வன்மையாக என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிக்கிறேன். என் மக்களோடு சேர்ந்து உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன். தயவு செய்து முருகப்பெருமானுடைய அந்த வழிபாட்டு தலங்களை காப்பாற்றுங்கள் ஆட்சியாளர்களே.